சகல தொழில் வியாபார வர்க்கஸ்திதானாம் சக குடும்பானாம் சகோதர சகோதரி வர்க்கானாம் வர்க்கஸ்திதானாம் சக குடும்பானாம் க்ஷேம சதுர்வித பலபுருஷார்த்த சகலகார்யாணி நிஜமங்கல பிராப்தம் விசேஷத மகாமாரியம்பிகாயாः அனுகிரக ஆசீர்வாதஸ்ய பலத அஷ்டோத்தரசதநாமாவலிஞ்ச கரிஷ்யே. ஓம் ஹ்ரீம் சீதலாதை நமः, மகாமார்கீ நமः, சதநாயகாய நமः, காலஹண்டி நமः, வாமதேவ்யே நமः, லோகபயங்கர்ஜி நமः, மாம்சனிஷ்டாய நமः.
மணி மாறு வரட்டும், வண்டி வரட்டும்.
மகாபக்தஜனானாம் சககுடும்பானாம் க்ஷேமதைரிய தைரிய சௌரிய வீரிய விஜய அபய ஆயுராரோக்கியதாக அபிவிருத்தம் இஷ்டார்த்த காமியமோட்ச பலபுருஷார்த்த சித்தம் சகல சௌகரிய சகல சந்தோஷகர சகல சௌபாகிய ரௌத்ரி நமஹ காளி நமஹ கலவிஹரஞ்சி நமஹ கலவிஹரஞ்சி நமஹ சர்வ கௌரிகாய நமஹ நாராயண நமோஸ்தகாய நமஹ சிவாஜி ஹேந்திரே சிந்திமா நகரக்ஷேத்திர அலங்கிருத சீதலா மகாமாரி அம்பிகாதி நமஹ.
வேணாம், வாங்கி வச்சுக்கோங்க. வேண்டுகோள். தெரியாது.
நானாவித பரிமள மந்திர பங்கஜ நாமார்ச்சனம் ச கரிஷ்யே. உத்தவரே புவனம் பதினான்கையும் மற்றொரு தெய்வம் வந்திருப்பதே உன்னையின்றி மற்றொரு தெய்வம் வந்து.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் நமது திண்டுக்கல் மண்டல காப்பாளர் தமிழ்நாடு திருக்கோயில் கூட்டமைப்பு அன்னார் டாக்டர் செல்லமுத்தையா ஐயா அவர்களுக்கு நமது தமிழ்நாடு திருக்கோயில் பணியாளர் சங்கத்தின் சார்பாக பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாட கொண்டாடப்பட்டு வருகிறோம். கிட்டத்தட்ட இது எல்லாமே ஃபேஸ்புக்கில் எல்லாம் போய்கிட்டு இருக்குது. உலகம் முழுவதும் ஐயாவுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை போய்கிட்டு இருக்கிறது. நம்ம தமிழ்நாட்டிலே முதன் முதலாக ஒரு காப்பாளருக்கு ஒரு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்கிறது நம்ம திண்டுக்கல் கோட்டை மாரியம்மன் தான். அது திண்டுக்கல் தேனி ரெண்டும் சேர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஐயாவுடைய பிறந்தநாள் சிறப்பாக கொண்டாடி வந்திருக்காங்க. நமது திண்டுக்கல் கோட்டமன்ற சேவா சங்கம் மற்ற ஆன்மீக பெரியவர் அனைவரும் எமது திருக்கோயில் பணியாளர் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். எமது திண்டுக்கல் மண்டலம் சார்பாக எமது திருக்கோயில் பரம்பரை அறங்காவலர் ஐயா முத்து சண்முக முத்தரசன் அவர்கள் டாக்டர் செல்லமுத்தி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கோருப்பார். அபிராமி அம்மன் கோயில், கோபிநாத சுவாமி திருக்கோயில் அப்படின்னு அக்கா.
அனைவருக்கும் வணக்கம். SUPER TV நேயர்கள் பார்த்து கொண்டே இருக்கிறீர்கள். கொடை வள்ளல் குடும்பம், அங்குலாஸ் குடும்பம், உலகத்திற்கே புகழ் சேர்க்கின்ற திண்டுக்கல் அங்கிங்கு இசைக்குழுவை சார்ந்த தலைவர் அருமைக்குரிய டாக்டர் செல்லமுத்தையா அவர்கள். அருமை அவருடைய அங்கிங்கு இசைக்குழுக்கு மட்டும் தலைவர் அல்ல, மேடை கலைஞர் சங்கத்தினுடைய மாநில தலைவர், அதோடு கூட திண்டுக்கல் தேனி மாவட்டத்தினுடைய திருக்கோவில் பணியாளருடைய சங்கத்திற்குடைய காப்பாளராகவும் இருந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட அருமைக்குரிய எங்களுடைய தலைவருக்கு இன்றைக்கு பொன்னான நாள், பிறந்த நாள். காலையிலே பேஸ்புக்ல பார்த்திருப்போம், எல்லாருமே கிராண்டா அவரை வாழ்த்திக்கிட்டே இருக்கிறாங்க. நம்முடைய சூப்பர் டிவியும் அவரை வாழ்த்த வயதில்லை, வணங்கி கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கு கோட்டை மாரியம்மன் நீங்க பின்னாடி பார்த்திருக்கீங்க, தங்கத்தேர் இழுத்து அற்புதமாக அந்த புண்ணிய காரியத்தையும் எங்களுடைய தலைவர் செய்திருக்கிறார். இங்கே அறங்காவலர் அண்ணன் சண்முக முத்தரசப்பன், திருக்கோவில் பணியாளருடைய தலைவர் அண்ணன் துரை அவர்கள், அங்குலாஸ் குடும்பத்தார், எங்களுடைய வி கே செய்யுடைய தலைவர் திரு வேலவன் அவர்கள், பாடர் காளிதாஸ் தலைமை குரு எங்களுடைய குமரேசன் அண்ணன் அவர்கள், எல்லோருமே சேர்ந்திருந்து இந்த கோட்டை மாரியம்மனுடைய அந்த தங்கத்தேர் நிகழ்ச்சியில சிறப்பித்திருக்கிறார்கள். புண்ணியத்தை அவர்களும் சேர்ந்து எங்களுக்கு தந்திருக்கிறார்கள். அதற்காக அங்குலாஸ் குடும்பத்தின் சார்பிலே எல்லோருக்குமே நன்றிகளை சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். SUPER TV நேயர்களுக்கு இன்றைக்கு பிறந்த நாளை எளிமையாக கொண்டாடினாலும் ஏதோ நாங்கள் இருக்கிறோம் என்று எல்லோருமே ஊர் கூடி தேர் இழுக்கிறோம் என்று சொல்வார்கள். எல்லோருமே நின்று நிறைந்த நாளில் அவருக்கு அற்புதமாக அந்த தங்கத்தை இழுப்பதற்கு நாங்களும் துணை இருக்கிறோம். இதோ SUPER TV நேயர்களுக்கு எங்களுடைய மாநில தலைவர் டாக்டர் செல்லமுத்தையா அவர்கள் ஒரு சில வார்த்தைகள்.
எல்லோருக்கும் வணக்கம். ஓம் சக்தி குருவடி சரணம், திருவடி சரணம். SUPER TV நேயர்களுக்கும் மற்றும் திண்டி மாநகரில் உள்ள அனைத்து ரசிக பெருமக்களுக்கும் எனது அங்குவிலாஸ் அங்கிங்கு இசைக்குழு சார்பிலே மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று என்னுடைய பிறந்தநாள் அகவை நாள். இந்த பெரும்பாலும் நான் வந்து இந்த பிறந்தநாள் கொண்டாடுறதில்லை. ஆனால் அன்பு உள்ள அன்பு தொல்லையாக அன்பு கட்டளையாகவும் இங்கே நம்ம திருப்பணி குழு திருப்பணியில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் சங்கத்தை சேர்ந்த அனைத்து தொழிலாளர்கள் அனைவருமே ஊழியர்கள் அனைவருமே அந்த விழாவை நாங்கள் கொண்டாடுகிறோம், நீங்கள் வந்து கலந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி எனக்காக இங்கே எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் இங்கே அம்மாவுடைய தங்கத்தேரைகளுக்கும் மற்றும் உணவு படைக்கவும் மற்றும் அனைத்துமே இருந்து எனக்கு எங்களை கௌரவப்படுத்தி இந்த நாளை கொண்டாடி இருக்கிறார்கள்.
ஒரு வார்த்தை பேசிட்டீங்களா? ஒரு வார்த்தை நேர்கள் இல்லை இல்லை பேசுங்க. எங்களுடைய தலைவருக்கு பிறந்தநாள், அதை நாங்கள் விஜிஎஸ் இசைக்குழுவும் பங்கு பெற்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கோட்டை மாதிரி உங்கள் தங்கத்தை இழுத்த SUPER TV நன்றி.
அதற்கு முதல் கண் என்னுடைய குடும்பத்தின் சார்பிலும் என் சார்பிலும் அவங்களுக்கு எல்லா அனைவருக்குமே பேர் சொல்ல முடியாது, அத்தனை பேர் இருக்காங்க.
டொரேட்டை எடுத்துடுறேன் முதல்ல. டொரேட்டா
எனக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை திருக்கோயிலில் வந்து இங்கே வந்திருந்து சிறப்பித்ததுக்கு அவங்க அனைவருக்குமே எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி, வணக்கம். இந்த நிகழ்ச்சியை திண்டிமாநகரோட ரசிக பெருமக்கள் அனைவருக்குமே எடுத்து எடுத்துக்கொண்டிருக்கின்ற SUPER TV அன்பு தம்பி ரமேஷ், பாலாஜி, கௌதம் மூணு குடும்பத்தார்களுக்கும் எனது அங்கிங்கு இசைக்குழு சார்பிலும் அங்குலா சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரமேஷ் பாலாஜி ரமேஷ் பாலாஜி.
நன்றி, வணக்கம்.
அதாவது நன்றிக்கு நன்றி சொல்லியிருக்கிறார் எங்களுடைய தலைவர். ஏனென்றால் அவர் இசைக்குழுவினருக்கு மட்டும் வந்து வாழ்வு தரவில்லை, அவரோடு பணிபுரிந்த அத்தனை அங்கே பணிபுரிந்த நிறுவனத்திலே பணிபுரிந்த அத்தனை கலைஞர்களுக்குமே வாழ்க்கை இன்றளவும் தந்து கொண்டிருக்கிற அந்த வள்ளல் குடும்பம் அங்குலாஸ் குடும்பம் இன்றைக்கு எளிமையாக இருந்தாலும் கூட கோட்டை மாரியம்மனுடைய அருளோடு அந்த தங்க தங்க தேர் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. ஏதோ திண்டுக்கல் தேனி மாவட்டத்துடைய அந்த திருக்கோவில் பணியார் சங்கத்தின் சார்பாக என்னுடைய தலைவர் திரு துரை அவர்கள் ஒரு சில வார்த்தைகள்.
அங்குலாஸ் அதிபரும் அங்கிங்கு இசைக்குழு நிறுவனருமான டாக்டர் செல்லமுத்தையா அவர்களே, எமது திருக்கோயில் திண்டுக்கல் மண்டல காப்பாளராக நியமித்து கிட்டத்தட்ட ஒரு ஆண்டிலே கோலாகலமாக மாநில செயற்குழு கூட்டம் நமது திண்டுக்கல் கோட்டை மாரியம்மன் கலையரங்கத்தில் சிறப்பாக நடத்தி காட்டியுள்ளார்கள்.
தலைவர் தலைவர்
அன்னார் அவர்களுக்கு எமது தமிழ்நாடு திருக்கோயில் பணியாளர்கள் கூட்டமைப்பு சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் கடந்த இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நம்ம திண்டுக்கல் கோட்டை மாரியம்மன் கலையரங்கத்தில் மாநில செயற்குழு மற்றும் திண்டுக்கல் மண்டல பொதுக்குழு கூட்டம் நடத்தினோம். அதிலும் அண்ணன் மண்டல காப்பாளராக இன்னும் மூன்று ஆண்டுக்கு நியமிக்கப்பட்டு நமது தமிழ்நாடு திருக்கோயில் பணியாளர் சங்கம் நியமித்துள்ளது.
ஓஹோ சூப்பர்.
அன்னார் அவர்களுக்கு எமது தமிழ்நாடு திருக்கோயில் பணியாளர் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொண்டு ஒரு சந்தோஷமான செய்தியை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாட்டிலே தமிழ்நாடு திருக்கோயில் பணியாளர்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து சில கோயிலில் பார்த்தீங்கன்னா வறுமை கோட்டு கீழே இருப்பாங்க, ஒரு மீடியமாக இருப்பாங்க. சில கோயிலில் வந்து கோட்டை மாதிரி பெரிய பெரிய கோயிலெல்லாம் சம்பளம் கூட வாங்குவாங்க. தமிழ்நாட்டிலே முதன் முதலாக வறுமையுற்றோர் அவர்களுக்கு இலவச மருத்துவ முகாம் அன்னாருடைய பிறந்தநாள் அன்று இன்னொரு இரண்டு மாதங்களிலே நமது திண்டுக்கல் கோட்டை மாரியம்மன் கழகத்தில் நடத்தப் போகின்றோம்.
ஓஹோ, சூப்பர்.
எமது மண்டல காப்பாளருடைய முன்னிலையிலே ஒரு இருபது டாக்டர் குழு நமக்கு இலவசமாக மருந்து மருந்துகளை வழங்க இருக்கிறார்கள்.
இவ்வளவு விஷயம் நடக்குது, சீக்கிரம் முடிக்க சொல்றீங்க. நம்ம நிப்பாட்டக்கூடாது ஒரு நாள்.
அவர்களும் இலவசமாக வந்து அந்த ட்ரீட்மெண்ட் பண்ண செய்ய காத்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் எமது தமிழ்நாடு திருக்கோயில் பணியாளர் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்து கொடுத்த தமிழ்நாடு திருக்கோயில் பணியாளர்கள் திண்டுக்கல் மண்டல அனைத்து திருக்கோயில் பணியாளருக்கும் இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும்
Super T V
பாலா பாலாஜி
திண்டுக்கல் SUPER TV
Balaji
Balaji
அண்ணன் பாலாஜி அவர்கள் குடும்பத்தாருக்கு எமது தமிழ்நாடு திருக்கோயில் பணியாளர் சங்கத்தின் சார்பாகவும் திண்டுக்கல் கோட்டை மாரியம்மன் திருக்கோயில் பணியாளர் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரமேஷ்,
இத்துடன் நன்றியை முடிக்கிறோம்.
நன்றி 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 நன்றி. தங்கத்தேரோட அற்புதமான ஒரு நல்ல புண்ணிய காரியம்.
அண்ணன் கொஞ்சம் பேசுறேங்க.
இன்றைக்கு அந்த திருக்கோவிலிலே முன்னாள் அறங்காவலர் குழு தலைவர், என்றைக்குமே அவர் இல்லாத நாட்களே கிடையாது. எங்களுடைய அன்புக்கு பார்த்தோம்னா எங்களுடைய டாக்டர் செல்லமுத்தையா அவர்கள் அன்போடு மாமா மாமா என்று அன்போடு சொல்லிக் கொண்டிருக்கிற எங்களுடைய அருமைக்குரிய அன்பு சகோதரர், தமிழக அரசு துறையிலே பெரிய பதவியில் இருந்தவர் அண்ணன் சண்முக முத்தரசப்பன் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள்.
அனைவருக்கும் வணக்கம்.
சார்,
இன்று மாமா டாக்டர் செல்லமுத்தையா அவர்களின் பிறந்த நாள்.
ரெண்டு பேர்
அவர்கள் பல்லாண்டு நீடுழி வாழ்க வாழ்க என அம்மன் கோட்டை மாரியம்மனை வேண்டி வாழ்த்துகிறேன்.
ரெண்டு பேரும்
நன்றி, வணக்கம்.
நன்றி. கரெக்டாக
ஒரே ஒரு இசைக்கலைஞர் குடும்பம் திண்டுக்கல் வி கே எஸ் இசைக்குழுவுடைய தலைவர் திரு வேலவன் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். திடீரென்று சர்ப்ரைஸ அதை SUPER TV அவரை அற்புதமாக க்ளோஸ்அப்ல காமிச்சிட்டு இருக்கோம். இது திரு வேலவன் அவர்கள் எங்களுடைய மாநில தலைவரை பற்றி நிறைய அவர் மனசுக்குள்ள வச்சிருக்காரு. இருந்தாலும் ரத்தன சுருக்கமாக ஒரு சில வார்த்தைகள்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று பிறந்தநாள் விழா காணும் என்னுடைய அருமை அண்ணன் டாக்டர் உலக புகழ் அங்கங்க இசைக்குழுவுடைய நிறுவனரும் உரிமையாளருமான டாக்டர் செல்லமுத்து அண்ணன் அவர்களுக்கு வாழ்த்துவதற்கு வயது இல்லை என்றாலும் அவருடைய வணங்கி மகிழ் மகிழ்கின்றேன். இதே தருணத்தில் அனைத்து இசைக்கலைஞர்கள் சார்பாகவும் அண்ணன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நல்லதொரு வாய்ப்பினை வழங்கிய பரம்பரை அறங்காவலர் குழு அனைவருக்கும், புதிதாக அண்ணன் பதவி ஏற்றது எனக்கு இன்றுதான் தெரியும். திருக்கோயில் காப்பாளராக பதவியேற்றிருக்கிறார். அவர் ஈடுபட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு பணியும் சேவையும் சிறப்பாக கோட்டை மாரியம்மன் அவர்களுடைய அருளால் சிறப்பாக நடைபெறுவதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஒரு வருஷம் ஆச்சு, ஒரு வருஷம் ஆச்சு.
நல்லதொரு வாய்ப்பினை வழங்கிய SUPER TV குடும்பத்தார் திரு பாலாஜி அவர்களுக்கும் நன்றினை, ரமேஷ் அவர்களுக்கும் நன்றினை தெரிவித்துக் கொண்டு நன்றி, வணக்கம்.
SUPER TV ரமேஷ் நோக்கி முக்கியமான அந்த திருக்கோவிலில் பூசாரி இல்லைன்னா எந்த நிகழ்வும் இல்லை. திரு குமரேசன் அவர்கள் இங்கே இருக்கிறார்கள். ஏன்னா டெய்லி மாமா அவரெல்லாம் பார்த்து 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 திருக்கோவிலுக்கு இவங்கெல்லாம் வராத நாட்கள் இல்லை. பூசாரி கண்டிப்பா வரணும். இதோ திரு பூசாரி குமரேசன் அவர்கள் மாரியந்திரல நிறைய அவரை காமிச்சிருக்கோம். வாங்க திரு குமரேசன் அவர்கள், நம்முடைய சூப்பர் டிவினாலே செல்ல பிள்ளை மாதிரி இன்றைக்கு.
மாதிரி.
டாக்டர் செல்லமுத்து ஐயா அவர்களின் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அவர் நீடூழி வாழ வேண்டும். அண்ணன் சண்முக சூப்பர் ட்ரஸ்டி அவர்களும் நீடூழி வாழ வேண்டும். எங்களுடைய அனைத்து பணியாளர்கள் சார்பாகவும் அண்ணன் செல்ல டாக்டர் செல்லமுத்தையா அவர்களுக்கு எங்களுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
ஆஹா. நன்றி நன்றி, அருமை. எல்லோருமே SUPER TV பார்த்துக்கிற எல்லோருக்குமே அற்புதமான நீங்களும் வாழ்த்து சொன்னேன். ஏன்னா வாழ்த்துவதற்கு நம்ம எல்லாருமே நிறைய மனசு இருக்கு. எங்களுடைய திண்டுக்கலுக்கு பெருமை சேர்க்கணும். எவ்வளவோ பேரை வாழ வச்ச வள்ளல் சார். இந்த திருக்கோயிலுக்கு கோட்டை மாரியம்மனுக்கு அவருடைய சித்தப்பா பெரியப்பா எல்லாரும் நிறைய அவருடைய தாத்தா அம்மாவுக்கு நிறைய நகைகளை எல்லாம் அணிவிச்சிருக்காங்க. அதனாலதான் இன்னைக்கு கொடை வள்ளல்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அங்குலாஸ் குடும்பத்தை சார்ந்தவர் இன்னைக்கும் பேர் சொல்ல அவங்க மூணு செல்லமுத்து அவர்களுக்கு எங்களுடைய சூப்பர் டிவியின் சார்பிலும் இங்க இப்ப
இவர் பேச்சை கேட்டு இவர் பேச்சை கேட்டு ஐடிக்காரன் வந்துட போறான்.
எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நாங்கள்
நமக்காக பேட்டி தந்த எங்களுடைய அண்ணன் முன்னாள் அறங்காவலர் குழு தலைவர், இன்றைக்கு அறங்காவலர் இருக்கும் அண்ணன் சுண்ம முத்தரசப்பன் அவர்கள், எங்களுடைய திரு அண்ணன் துரை அவர்கள்.
உடாவுற உழவெல்லாம் இல்லை.
ஏன்னா நான் சொன்னேன் திண்டுக்கல் தேனின்னு சொன்னேன், இப்ப தமிழ்நாடு லெவல்ல அவங்க அந்த கூட்டமைப்பை ஒன்றாக்கி இருக்காங்க. சந்தோஷம். நிறைய செய்திகளை சொல்லியிருக்கார் V K S Velavan sir, Kumaresan. எல்லோருக்குமே மீண்டும் SUPER TV சார்பில் நன்றிகளை சொல்லிக் கொண்டே இருக்கிறோம். தொடர்ந்து நிகழ்ச்சிகளை பார்த்து கொண்டே இருங்கள்.